ஆண்டவர் அன்னாளுக்கு சகாயம் பண்ணினார். அன்னாளுக்கு சகாயம் பண்ணி ஒரு சாமுவேலை கொடுத்தார். அந்த சாமுவேல் வந்ததன் நிமித்தம் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. சாமுவேல் வந்ததன் நிமித்தம் அன்னாளுடைய நிந்தைகள், அன்னாளுடைய அவமானங்கள் எல்லாம் துடைத்தெறியப்பட்டது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன், நீ பயப்படாதுங்க. அன்னாள் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணின பிற்பாடு, தேவ சமூகத்துல இருதயத்தை ஊற்றின பிற்பாடு அவங்க பயப்படலை, எதை குறித்தும் கவலைப்படலை. என் ஆண்டவரிடத்துல நான் சொல்லிட்டேன், என் ஆண்டவர் எனக்கு சகாயம் பண்ணுவார் என்று விசுவாசத்துல உறுதியாயிருந்தார்கள். ஆண்டவர் ஒரு நாளில அன்னாளை நினைத்தருளினார். சாமுவேலை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதே போல இன்றைக்கு உங்களை நினைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? அழுகையோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை என்கிற அந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் சொன்னதுதான். அதனால நீங்க பயப்படாதுங்க. சகாயம் பண்ணுவேன், நன்மை செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகையினால ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு, ஆண்டவரிடத்திலிருந்து சகாயத்தை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசத்தோடு கூட காத்திருங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு சகாயம் இன்றைக்கு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.